கரிசல் மண்ணின் மைந்தன்னு சொல்லக்கூடிய எழுத்தாளர் கி ராஜநாராயணன் அவர்கள் இந்த செப்டம்பர் மாசத்துல தான் பிறந்தாங்க. அவங்களுடைய நினைவா சக்தி மசாலா நிறுவனம் வழங்கும் விஜயா வாசகர் வட்டத்தின் கீரா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு எழுத்தாளர் சு வேணுகோபால் அவர்களுக்கு கொடுக்க போறோம்.
விருது தொகையாக ரூபாய் ஐந்து லட்சம் சக்தி மசாலா நிறுவனம் அவர்கள் எழுத்தாளர்களுக்கு கௌரவித்து வருடம்தோறும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
எழுத்தாளர் சு வேணுகோபாலை பத்தி ஒரு சின்ன குறிப்பு. இவர் ஒரு விவசாய பின்னணி குடும்பத்தை சார்ந்தவர், பேராசிரியராக இருக்கிறார். இவருடைய கடுமையான பணிகளுக்கு மத்தியில நிறைய கதைகள், நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள்னு எழுதி குவிச்சிருக்காரு. நிறையா கதைகள் மற்ற மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஒரு மூன்று கதைகள் பிரெஞ்சுக்கு கூட மொழிபெயர்த்திருக்காங்க. இவருடைய கதையில வரக்கூடிய கதை மாந்தர்கள் எல்லாரும் ரொம்ப எளிய மனிதர்கள், நம்ம கிராமப்புறத்துல சந்திக்கக்கூடிய மனிதர்களா இருப்பாங்க. ஒரு முழு மன உணர்ச்சிகளோட இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப அழகா அவருடைய கதைகள்ல வெளிப்படுத்துவாரு. எழுத்தாளர் சு வேணுகோபால் அவர்களை சிறப்பு செய்யறதுக்கு மாண்புமிகு நீதி அரசர் ஆர் மகாதேவன் அவர்கள் வர்றாங்க. அவங்க சிறப்புரையாற்ற இருக்கிறாங்க. இலக்கிய ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள், அந்த இலக்கிய குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு கோயம்புத்தூரில் பீளமேட்டில் இருக்கக்கூடிய பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் டி அரங்குக்கு கண்டிப்பாக வாங்க. உங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த நிகழ்வில் கலந்து எழுத்தாளரை வாழ்த்துங்க. நிகழ்ச்சி என்னமோ பத்து மணிக்கு தான் நடக்குது. ஆனால் ஒரு மணி நேரம் நீங்கள் முன்னாடி வந்தீங்கன்னா நடிகர் சிவகுமார் அவர்கள் தன்னுடைய ஓவிய புத்தகத்திற்கு வாசகர்களுக்கு கையெழுத்து பிரதியிட்டு கொடுக்க இருக்கிறாங்க. அந்த நிகழ்வுலையும் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஹவர் முன்னாடியே கிளம்பி வந்துடுங்க. நிச்சயமாக இந்த நிகழ்வை தவற விடாதீங்க. அனைவரும் வருக.